அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, மூன்றாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் மூன்றாம் பருவத்தில் வரக்கூடிய தனித்திறமை என்ற பாடத்தில் இருக்கக்கூடிய கதைகளை தான் நம்ம இன்னைக்கு அனிமேஷன் வீடியோவாக பார்க்க போறோம். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க குழந்தைகளா, இப்போ தனித்திறமை என்ற கதையை பார்ப்போம். ஒரு பெரிய அடர்ந்த காடு. அக்காட்டில் புலியரசர் பதவியேற்றார். பிற விலங்குகளை அழைத்து பொறுப்புகளை பகிர்ந்தளித்தார். புலியரசர், யானைதான் நமது படைத்தளபதி என்று அறிவித்தார். யானையாரே, பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்று ஆணையிட்டார் புலியரசர். நன்றி அரசே, உடனே பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். அடுத்ததாக, ஆந்தையாரே, நீங்கள்தான் இரவு காவல் அமைச்சர் என்று அறிவித்தார் புலியரசர். அதை ஆந்தையார், நன்றி அரசே, நான் ஏற்றுக்கொள்கிறேன் என்று கூறியது. அப்பொழுது கரடி புலியரசரிடம், அரசு அரசே, கழுதையால் எந்த ஒரு பயனும் இல்லை கூறியது. அதேபோல அரசே, ஆமை எப்பொழுதும் மிகவும் மெதுவாக செல்லும். அதேபோல் முயல் எதை பார்த்தாலும் மிரண்டு ஓடும். இவர்கள் மூன்று பேருமே திறமையற்றவர்கள் என்று கரடி அரசிடம் கூறியது. அதற்கு புலியரசர், யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது, அவர்களிடம் உள்ள திறமைகளை அடையாளம் காண வேண்டும் என்று புலியரசர் கரடியிடம் எடுத்துக் கூறினார். எதிரிகளைக் கண்டால் உரக்க குரல் எழுப்பி எச்சரிக்கை வேண்டும், நீங்கள்தான் ஒற்றப்படை தலைவர் என்று புலியரசர் கழுதையிடம் கூறினார். பதவியை ஏற்றுக்கொள்ளுங்கள் என்றும் கூறினார். அதற்கு கழுதை நன்றி என்று கூறியது. அடுத்து ஆமையை நீண்ட நாள் வாழ்நாளையும் அனுபவத்தையும் கொண்டது ஆமை, அரசுக்கு வழிகாட்டும் அமைச்சராக்குவோம் என்று புலியரசர் கரடியிடம் கூறினார். கரடியும் ஆகட்டும் அரசு என்று கூறியது. முயல் அறிவு கூர்மை உடையது, அதிவேகமாக ஓடும், அவரை தூதுவரா ஆக்குவோம் என்று புலியரசர் கூறினார். அதற்கு கரடி, நீங்கள் சொல்வது சரிதான் அரசே, இப்பொழுது நான் புரிந்து கொண்டேன். ஒருவரின் உடல் தோற்றத்தைக் கொண்டு உயர்வாகவும் தாழ்வாகவும் எண்ணக்கூடாது என்பதை மேலும் அவர்களின் திறமைகளை அறிந்து அடையாளம் காண வேண்டும், அதற்கான பணிகளை நாம் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை கரடி புரிந்து கொண்டது. அப்ப குழந்தைகளே, நாம் இக்கதையின் மூலம் அறிவது என்னவென்றால், ஒரு சில திறமைகளை உயர்வாகவும் பிறவற்றை தாழ்வாகவும் நினைப்பது சரியா? நீங்களே சிந்தித்து பாருங்கள். இந்த காணொளி மிகவும் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நினைக்கிறேன். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம்.